ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் விருதுகளின் விளக்கம் Episode one தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நமக்கு நிறையா விருதுகளோட பேர் தெரியும். ஆனால் அதை ஏன் கொடுக்குறாங்க, எதுக்கு கொடுக்குறாங்க, அதை பற்றி நமக்கு தெரியாது. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பாரத ரத்னா viruthu. குடிமக்களுக்கான உயரிய விருதுங்க. இந்தியாவிலேயே அதுதாங்க நம்பர் ஒன் viruthu. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் நம்ம இந்தியாவோட முதல் பிரசிடென்ட் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களால் தாங்க இது தொடங்கி வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இது வரைக்கும் நாற்பத்தி ஒம்பது பேருக்கு பாரத ரத்னா viruthu கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யாருக்கு கிடைக்க போகுதுன்னு யோசிக்கிறீங்க? அந்த ஐம்பதாவது ஆள் நம்ம அத்வானி அவர்கள் தாங்க. முதல் பாரத ரத்னா viruthu வாங்கினவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்த viruthu ஆரம்பிக்கும் போதே மூணு பேத்துக்கு கொடுத்தாங்கங்க. சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள், சர் சி வி ராமன் அவர்கள், சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி அவர்கள். இதில் மெயின் விஷயம் என்னன்னா, இவங்க மூணு பேருமே தமிழர்கள்ங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சில் இறந்தவர்களுக்கும் பாரத ரத்னா கொடுக்கலான்னு முடிவு பண்ணாங்க. அப்போதான் நம்ம எம்ஜிஆர் அவர்களுக்கும் அம்பேத்கர் அவர்களுக்கும் பாரத ரத்னா viruthu கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவிலேயே பாரத ரத்னா வாங்கின பெண்மணி யார் தெரியுமாங்க? நம்ம இந்திரா காந்தி அவர்கள் தாங்க. தமிழ்நாட்டிலிருந்து இது வரைக்கும் ஒரே ஒரு பெண்மணி தாங்க பாரத ரத்னா வாங்கியிருக்காங்க. அவங்க தான் நம்ம எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள். இந்தியாவிலேயே கம்மியான வயசுல பாரத ரத்னா வாங்கினவர் யாருன்னு தெரியுமா? நம்ம சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் தாங்க. ஆமாங்க, அவர் தான் யங்கஸ்ட் பாரத ரத்னா ஹோல்டர். இந்த மாதிரி நிறையா விருதுகளோட விளக்கங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? நம்ம சேனல்ஸில் அடுத்தடுத்த எபிசோட் வரப்போகுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.